அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hoorlin Boutique. Blast Offer. என்ன பிளாஸ்ட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட்டுக்கு விலைய பாருங்க மக்கள். கோட் செட் வெறும் 3000க்கு டூ பீஸ் கோட் செட் கொடுக்க போறோம். முந்துற ஆக்களுக்கு மட்டும்தான். உடனே வாங்க. Medium, large, XL, double XL இருக்கு. உடனடியா கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. வெறும் 3000, ரயோன் ஃபேப்ரிக்ல டூ பீஸ் கோட் செட்டா? டூ பீஸ் கோட் செட். சட்டப்படி டிசைன் ஒன்று இருக்கு, வாங்க பார்க்கலாம். குவாலிட்டியா இருக்கும். ஃபேர் டைப்ல அப்பிள் கட் டிசைன்ல டிஃப்ரெண்டா இருக்கும். நல்ல ஒரு பிளாசோவும் இருக்கு. குவாலிட்டியா இருக்குமா? குவாலிட்டியா இருக்கும். Blast Offer, blast. அடுத்த நல்ல ஒரு பிளாக் கலர் பார்க்க காட்டுறேன் பாருங்க. குவாலிட்டியா இருக்கும். குவாலிட்டியா குவாலிட்டி. அடுத்த சட்டப்படி மெரூன் கலர் ஒன்று இருக்கு. எல்லாத்துக்கும் ஜீன்ஸ் இருக்கு. வாங்க, உடனடியா வாங்க, ஆர்டர் பண்ணுங்க. வாட்ஸ்அப் சேனல்ல ஆசைப்பட்டா காசை பார்க்காம உடனே வாட்ஸ்அப்ல போய் இப்பவே ஆர்டர் பண்ணிக்கங்க.